என்ற தலைப்பிலே உரையாற்ற SKY Asst Prof Thirupathi அவர்கள் நம்மோடு இணைப்பில் இணைந்துள்ளார். சிந்தனைக்கு முன்பாக ஐயாவை பற்றிய ஒரு சிறு அறிமுகம் செய்ய விளைகிறேன். ஐயா அவர்கள் சொந்த உணவகம் நடத்தி வருபவர், சிறந்த பிஸ்னஸ் மேனாக திகழ்ந்து வருபவர், Diploma in Yoga for Human Excellence பயின்றவர். கடந்த 2009ஆம் ஆண்டு மனவளக்கலையில் இணைந்து 11 வருடங்களாக அருட்பணியாற்றி வருபவர். பெங்களூர் KR புரம் ஸ்கை ட்ரஸ்டிலிருந்து வந்திருக்கும் SKY Asst Prof Thirupathi அவர்களை உலக சமுதாய சேவா சங்கம் கர்நாடக மண்டலத்தின் சார்பிலும் இணைப்பில் இணைந்துள்ள உங்கள் அனைவரின் சார்பிலும் வரவேற்று வாழ்த்தி இத்தளத்தை அவர் வசம் அளிக்கிறோம். வாழ்க வளமுடன்.
நன்றி அம்மா. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது மகரிஷி அவர்களின் கவிதைகள். மகரிஷி அவர்கள் நிறைய கவிதை எழுதியிருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட 1854 கவிதைகள் எழுதியிருக்கிறார்கள். மகரிஷி வந்து அதுல ஞான களஞ்சியம் ரொம்ப சிறப்பான ஒரு புத்தகம். நான் இன்னைக்கு வந்து ஒரு சில கவிதைகளை நான் படிக்கிறேன், பார்க்கலாம். கவிதை என்றால் என்ன என்பதற்கு அருட்தந்தை அவர்களே முன்னுரை விளக்கம் தருகின்றார்கள். மனிதனுடைய சிந்தனையாற்றல் என்னும் பூங்காவில் எண்ணிறந்த மலர்கள் பூத்து கொண்டே இருக்கின்றன. அந்த மலர்களை கொய்து அந்தந்த காலத்தில் மாலைகளாக தொகுத்து வைத்துள்ளனர். அத்தகைய மாலைகளைத்தான் கவிதைகள் என்று கூறி மகிழ்கிறோம் அப்படின்னு மகரிஷி சொல்லியிருக்காங்க. அருட்கவிகள் என்பது உலகில் வாழும் உயிரினங்கள், வானில் உலகரும் கோள்கள் ஆகியவற்றின் உற்பத்தி, இயக்கம், பயன் ஆகிய அனைத்தையும் விளக்குவன. இவை அத்தனை பண்புகளும் அந்த Vethathiri மகரிஷி கவிதைகளுக்கு உண்டு. எனவே மகரிஷி கவிதை அனைத்துமே அருட்கவிகளாகும். சரிங்களா? அது மகரிஷியோட கவிதை வந்து ரொம்ப எளிமையானவை, ரொம்ப எளிமையா இருக்கும், இனிமையானவை, கருத்தால் ஆழமானவை. ஒரு உதாரணம் எடுத்தீங்கன்னா நம்ம இது இருக்கு பாருங்க, நம்மளுடைய இறைவனை பத்திய ஒரு அது எல்லாம் வல்ல தெய்வம், அது எங்கும் உள்ளது நீக்கமற. அது இறைவன் வந்து எல்லா இடத்துலயும் இருக்காரு, எல்லா இடத்துலயும் நீக்கமற இருக்காரு. சொல்லால் மட்டும் நம்பாதே, யாரும் அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க நம்பாதீங்க, சுயமா சிந்தித்து தெளிவாய், நாமளே சிந்தித்து நாமளே தெளிவான்னு சொல்றாங்க. வல்லார் உடலின் இயக்கம் அவன், வாழ்வில் உயிரில் அறிவும் அவன். நம்ம உடம்பு இயக்கத்துக்கெல்லாமே காரணம் அவர் தான், நம்மளுடைய அறிவுக்கு காரணம் அவர் தான். கல்லார் கற்றால் செயல் விளைவாள், அதாவது படிச்சவங்க படிக்காதவங்க ஏதாவது ஒரு செயல் விளைவாள் காணும் இன்பம் துன்பம் அவன். இன்பமும் அவர் தான், துன்பம் அந்த அனுபவமே அவர் தான் சொல்றாங்க.
அவரின் இயக்கம் அணு ஆற்றல், அதாவது சின்ன சின்ன அணுவுக்குள்ள அணுவா இருந்த ஆற்றல் பண்றாரு. அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அதாவது நாமெல்லாம் வந்து அணுவோட கூட்டு பக்குவங்கிறாங்க. அவனை அறிந்தால் நீ பெரியவன், அது கடவுள் அறிந்தால் நாம பெரியவங்க, அவனை அறியலாம் நம்ம சிறியவன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப எளிமையா இருக்கும், அதே மாதிரி ரொம்ப சிறப்பான கருத்துக்களை கொண்டது மகரிஷியோட கவிதைகள். அதே மாதிரி கவிதை என்ன எப்படி அமையணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம மகரிஷி ஒரு கவிதை பாடியிருக்காங்க, கவிதைனா எப்படி அமையணும் அப்படின்ட்டு. கவி என்றால் இசைத்தற்கு ஒளிமுகப்பு, கருத்துயர்வு ஒழுங்காக அமைய வேண்டும். கவி என்றால் கற்போர்கள் கருத்துயர்த்தி கண்ணியமாய் வாழ வழிகாட்ட வேண்டும். கவி என்றால் பொருள் காமம் மரம் வீடென்ற கருத்து நான்கில் கடமை உணர்த்த வேண்டும். கவி என்றால் மனித இன பண்புயர்த்தும் கல்வியாய் கருத்தொழியாய் திகழ வேண்டும். இப்படின்னு கவிதைனா என்னமா இலக்கணமா இருக்கணும் அப்படின்னு நம்ம மகரிஷி ஒரு டெபினிஷன் கொடுத்துருக்காங்க கவிதைக்கு. மகரிஷி சொல்றாங்க, இயற்கை உணராம வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்க, ஏழ்மை நோய் விதி என்று எண்ணி ஏமாந்திருந்தேன். என் உள் உணர்வு எனக்கு ஏம்பியதன் என்ன தெரியுமா? வாழ்வு தொடங்கும் போதே வளம் அனைத்தும் இணைந்துள்ளதே, வாழ்வு தொடங்கும் போதே வளம் அனைத்தும் இணைந்துள்ளதே, வறுமை நோய் செயல் விளைவில் வந்த பயன். சின்ன பையனுக்குள்ள வந்து நம்ம முயற்சி பண்ணி வாழ்ந்தோம்னா நம்மளே வந்து முன்னேற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் என்னன்னா, ஆதி எனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயக்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்படை உணர்ந்த இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி நிலையுணர்ந்து தொண்டாட்டி இன்பம் காண்போம். இயற்கையாகவே தன்மாற்றம் அடைந்து ஓரளவு ஜீவன் முதல் ஆறறிவு மனிதன் வரை சிறப்படைந்தது என்பதை மகரிஷி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க அப்பா சின்ன வயசுல சொன்னாங்களாம், ஒரு கவிதையை வந்து மனப்பாடம் செய்து கொள். அது வந்து மகரிஷி வந்து ஒரு இது பண்ணி சொல்லியிருக்காங்க. என்ன கவிதைனா, ஒருவனே தெய்வம் அல்லாமல் வேறே இல்லை, உயிரெல்லாம் ஒன்றாமே உற்று பார்த்தால். ஒருவனே தெய்வம் அல்லாமல் வேறே இல்லை, உயிரெல்லாம் ஒன்றாமே உற்று பார்த்தால். கருவிடமே வித்து முதலுமாச்சி கதிரவனால் அனைத்துலகும் விளக்கம் காணும். உருவான நட்சத்திரங்கள் 27 உள்ளபடி நடக்குமல்லால் வேறே இல்லை. பரிமளமே திருவல்லிக்கேணி வாழும் பார்த்தறின சாரதியை பணிகுவாயே அப்படின்னு தெய்வம் வந்து ஒன்றுதான் என்று கண்ணூட்ட மகரிஷி சின்ன வயசுலேயே இந்த கவிதை வந்து மனப்பாடம் செய்து தன் கருத்து தெளிவாக பல இடங்களை பயன்படுத்தியிருக்காங்க.
மகான்கள் மனம் வந்து வானத்தோட விசாலமானதுங்களாம். அந்த மகரிஷி மனம் வந்து வானத்தோட விசாலமானது. சிந்தனை யாவும் வந்து உலக நாட்டத்தை அடிப்படையாக கொண்டே அமைகின்றன. Vethathiri மகரிஷி அறிவாராய்ச்சி உலக நலத்தை அடிப்படையாக கொண்டு அமைகின்றது. இவர் தம் விரிந்த பார்வையும் கவிதை நயத்தையும் உலக சமுதாய சேவை சங்கம் தோற்றுவித்த நோக்கத்தையும் மகரிஷி ஒரு கவிதையில் தெரிவிக்கிறார். ஓர் உலக ஆட்சி, உயர் ஒழுக்கத்தோடு குழந்தைகளை வளர்க்கும் திட்டம், பார் முழுவதும் பொருள்துறையில் சமநேர் நீதி, பல நாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம், சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு, தெய்வ நிலை அகத்துணவும் இறைவணக்கம், நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இணைந்து வாழ்வு காண்போம். உலகிற்கு அதாவது ஒரே ஆட்சி போதும் என்று மகரிஷி தொடர்ந்து பல திட்டத்தையும் செயல்படுத்தணும்னு சொல்றாங்க அவங்க. அது மனிதன் அறிவு வளர்ந்து எவ்வாறு அன்பும் கருணையுமாக கணிகின்றது என்பதை மரத்தோடு ஒப்பிட்டு சொல்றாரு நம்ம மகரிஷி. இயற்கையின் கொடை மரம், அதுபோல தெய்வீக கொண்ட மனிதன் அறிவு மரம் பூத்து காய்த்து கனிவது போல அறிவின் சிறப்பினையும் பின்வரும் கவிதையில் சுட்டி காட்டுகிறார். இந்த கவிதையை பார்ப்போம். அறிவறிந்த நிலை என்ற மரத்தில் பூத்த அகண்ட மனப்பான்மை எனும் பூவில் வீசும் நெறியுள்ள செயல்களாம் மனமே அன்பு நிற்குணமாம் அம்மரத்தில் கருணை என்ற சிறிய பெரிய கனிகள் பழுத்து தோன்றும் சேர்ந்தோர்க்கும் தித்திப்பவர்க்கும் கிட்டும் தரியாட நூல்வோட ஆடை காணும் தனி அறிந்தோர் கருத்துணர ஞானம் தோன்றும். இப்படி மகரிஷி அவர்கள் வந்து விளக்கி காமிக்கிறாங்க. அது கல்வி பணி சிறந்த செயலாகும். மற்றவர்கள் வாழ்வியல் பயிற்சி அளித்து வளமாக வாழ்வது வழிகாட்டி வாழ வைக்கும் செயல் ஆசிரியர் பணியாகும். தங்கள் வாழ்க்கையை ஆசிரியர் பணிக்கு அர்ப்பணித்தவர்கள் உயர்நிலை பெற்றவர்கள் என்பதை மகரிஷி எப்படி சொல்றாங்க பாருங்க. வாழ வழிகாட்டி பயிற்சியூட்டி வாழ வைக்கும் சிறந்த செயல் கல்வியாகும். வாழ்வினையே கல்வி போதனைக்கே நல்கி வாழும் உயர்நிலை பெற்றோர் ஆசான் ஆவார். அந்த கல்விக்கு நாயகனாய் மக்கட் பண்பை காத்துயர்த்தும் செயலால் ஆசிரியர் மேலோர். நல்வாழ்விற்கே கல்வி நலம் கண்டு பயன் கொள்வோம். நாடும் வீடும் உயரும் நாம் இனிதாக வாழ்ந்திடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது சமுதாய சிந்தனை வந்து நம்ம மனித சமுதாய சிந்தனை பத்தி நம்ம மகிழ்ச்சி சொல்லும் போது, மிருகத்தின் கால்வழியே சந்தர்ப்பத்தால் மிகச்சிறிய மாறுதலை பெற்று முன்னும் ஒரு மனிதன் தோன்றிய அவன் வித்தின் மூலம் உருவான பெருக்கம்தான் உலக மக்கள். ஒரு மனிதன் தோன்றிய அவன் வித்தின் மூலம் உருவான பெருக்கம்தான் உலக மக்கள். பெருவெள்ளம் கடல் இவை இந்நிலை பாகத்தை பிரிக்க அடிக்கடி சிதறி பிரித்தார் மக்கள். உருவம் உள்ள இருநிலைகளுக்கும் கண்டால் ஒரு குடும்பமே உலக மக்கள் எனலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி ஜாதி, சமயம், இனம், மொழி, நாடு போன்ற வேறுபாடு வேண்டாம் என்னும் வேறுபாடும் செயலும் உலக நலம் நோக்கியதாகும். அதுக்கு சொல்றாங்க பாருங்க, எந்த மொழி பயின்றோரை எந்நாட்டில் சிந்தனையாளர் இல்லை, சீர்திருத்தவாதி இல்லை, தந்திரக்காரர் இல்லை, தற்குடையோர் மூடர் இல்லை. இந்த உண்மை கண்டு மொழி இன நாடு வெறி ஒழிப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஜாதி, இனம், மனம், மொழியால நம்ம பிரியறத வந்து இருக்கக்கூடாது.
நம்மெல்லாம் ஒரே இதுன்னு சொல்றாங்க மகரிஷி. அதுக்கப்புறம் வந்து அதாவது மகரிஷி அவங்க அறிவியலுக்காண்டி ஒரு செய்திருக்காங்க கவிதை. எப்படி அதை செய்திருக்காங்க பார்ப்போம். இறைவெளியே தண்ணீருக்க சூழ்ந்தழுத்து மாற்றல் இதன் திரிவு மடிப்பு விழ சுழலும் முன்னா. இறைவெளியே தண்ணீருக்க சூழ்ந்தழுத்து மாற்றல் இதன் திணிவு மடிப்பு விட சுழலும் முன்னா. நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதில் விண்கூட்டம் மாபூதம் ஐந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதில் விண்கூட்டம் மாபூதம் ஐந்தமாம். முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்த்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம் அப்படின்னு மகரிஷி பாடியிருக்காங்க. அதே மாதிரி கண் நம்மளுடைய மனசோட இதை வச்சு மனதின் ஆழத்தை ஒரு புள்ளியை கொண்டு சென்றாலும் அதன் அளவை உவமையை கொண்டு விளக்க முடியாது. பின்வரும் கவிதை தெரியப்படுத்தினா மகரிஷி பாருங்க. கண்ணோக்கு தூரம் கணக்கிடலாம், கருவியினால் மேன்மேலும் விரித்திடலாம். கண்ணோக்கு தூரம் கணக்கிடலாம், கருவியினால் மேன்மேலும் விரித்திடலாம். உன்னோக்கு தூரம் ஒரு புள்ளிக்குள் எனினும் உபமானத்தை உணர்த்த முடியாது அப்படிங்கிறாங்க. நீர் இல்லாவிட்டால் நிழல் இல்லை என்று சொல்வேன். நீங்க சொல்வது தவறு என்பீர். நிச்சயமே. நீர் வித்தில் ஊறி உறைந்து நீண்டு மரமாகிறது. நீர்வானில் மேகம், நீர் உயர்ந்த பக்குவமே நிலம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அழகு மாறிக்கொண்டே இருக்கும், அன்பு ஊறிக்கொண்டே இருக்கும், தொழுகை தூய்மை வளர்க்கும், தோல்வி ஜபத்தில் முடியும். இறை வழிபாட்டினால தூய்மையும் தோல்வி வெற்றி தான் முடியும்னு மகரிஷி அவங்க சொல்றாங்க. அதாவது பூஜ்ஜியத்தை பத்தி நம்ம மகரிஷி ஒரு கவிதை பாடிருக்காங்க. தன்னிறவாய் இருந்திடனும் தான் பாலாய் கருத்திற்கு தனக்கு என்றால் தனி மதிப்பு எதுவுமின்றி தன்னிறைவாய் இருந்திடனும் தான் பாலாய் கருத்திற்கு தனக்கு என்றோ தனி மதிப்பு ஏதுமின்றி தன்னை முன்பின்னாக சார்ந்து நிற்கும் எண்களுக்கு தக்கபடி இடமுக்க மதிப்பு அளித்து, தக்கபடி இடமுக்க மதிப்பு அளித்து தன்னை போல் மற்றும் ஒரு எண் கொண்டு அதை வைத்து தன்னை கூட்ட வகுக்க பெருக்க கழிக்க தன் மதிப்பு மாறாத தகமையுள்ள முழு வடிவ தனி சிறப்பு உடைய வியத்தகு எண் பூஜ்ஜியம் அப்படின்னு சொல்றாங்க மகரிஷி. இன்னொன்னு என்ன சொல்றாங்க மகரிஷி, தான் தனது எனும் எண்ண எழுச்சி ஊக்கம் தன்முனைப்பை மாற்றுதவம் பல நாள் செய்தேன். தான் தனது என்னும் என்ன எழுச்சி ஊக்கும் தன்முனைப்பை மாற்றுதவம் பல நாள் செய்தேன். நானவனாய் அறிவினது முடிவில் கண்டேன். நலமெண்ணி நலம் செய்து வாழ கற்றேன்.
நான் அவனாய் அறிவினது முடிவில் கண்டேன், நலம் எண்ணி நலம் செய்து வாழக் கற்றேன். உன் உடலே நான் என்று குறுகி நிற்போர் உரைக்கும் வசை மாறியெல்லாம் உயர்வு தாழ்வாச்சு, உயர் வாழ்ந்தாச்சு. ஏன் வருந்த இரக்கமுடன் பழிப்போர் தம்மை எப்போதும் வாழ்த்தி வாழ்த்தி இன்பம் துய்ப்போம். அதை நம்ம எப்போதுமே வாழ்த்தி வாழ்த்தி மற்றவங்களை வாழ்த்தி நம்மளுடைய இது பண்ணா கூட வாழ்த்தி நம்ம இன்பம் வாழலாம் அப்படின்னா. இந்த மாதிரி மகரிஷி நிறைய சிறப்பு கவி நிறைய இதுல எழுதியிருக்காங்க. அந்த மகரிஷியை பத்தி நானும் ஒரு சின்ன ஒரு கவிதை எழுதுறேன். நம்ம மகரிஷியை பத்தி. உலக அமைதியை உன்னதம் என்று உறக்க சொன்ன நம் மகரிஷி. உலக அமைதியை உன்னதம் என்று உறக்க சொன்ன நம் மகரிஷி. தனி மனித அமைதியில் ஆரம்பித்து குடும்ப அமைதிக்கு குறிவைத்து நாட்டின் அமைதிக்கு நாட்டம் கொண்டவர். நம்ம நாட்டோட அமைதி நாட்டம் கொண்டவர். நானிலம் போற்ற பல நல்ல வழி கண்டவர். மாநிலந்தோறும் மனவளக்கலையை கொண்டு சென்றவர். மாநிலந்தோறும் மனவளக்கலையை கொண்டு சென்றவர். நம் மனதை அன்பால் கருணையால் காலத்திற்கும் வென்றவர். நம் மனதை அன்பால் கருணையினால் காலத்திற்கும் வென்றவர். சுத்த வெளியே தெய்வம் என்று சத்தமாய் சொன்னவர். அறிவாய் அது ஆட்சி செய்கிறது என்று அடித்து சொன்னவர். மதத்தில் மறையிருந்த மனிதத்தை மடக்கி கொண்டு வந்த மகான். மதத்தில் மறையிருந்த மனிதத்தை மடக்கி கொண்டு வந்த மகான். உலக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உண்மையான ரிஷி. இவர் நம் குரு என்பதில் நம் மனதிற்கோ ரொம்ப குஷி. அவருக்கு ஆரம்பத்திலேயே இருந்தது அறிவு பசி. அவருக்கு ஆரம்பத்தில் இருந்தது அறிவு பசி. பசிக்காக உயிரை கொள்ளாதீர் என்று பழக்கத்தை கொண்டு வந்த ரிஷி. வேதாத்திரம் என்ற வேள்வியினால் வேட்கை கொள்ள வைத்த மகான். தத்துவத்தை, உலக தத்துவத்தை விரும்பும் நாமெல்லாம் அவருக்கு மகன். கண்ணியத்தை கடைபிடித்து கடமைகளை அதனை கழித்து காலமெல்லாம் வாழ்ந்திருப்போம். வாழ்க வளமுடன் என்று வாழ்த்திடுவோம். வையகம் வளம்பெற மனதெல்லாம் நலம் பெற செய்திடுவோம். வையகம் வளம் பெற மனதெல்லாம் நலம் பெற செய்திடுவோம். அன்பினால் அவனியை வென்றிடுவோம். அவர் வழியில் பயணித்து உள்ளுணர்வை கவனித்து வாழும்போது இறைநிலையை உணர்ந்திடுவோம். கடவுள் ஒன்றே என்று உணர்த்திடுவோம். வரும் நாளெல்லாம் தொண்டு செய்து நலம் பல செய்திடுவோம். நாம் வாழ்வில் வெற்றி பெறுவோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி. இத்தோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா. மகரிஷி அவர்கள் கவிதைகளை வாசிக்க ஒரு பெரிய தமிழ் புலமை வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சாமானிய மக்களும் புரிந்து கொள்ளும்படி சிறந்த வார்த்தை பிரயோகங்கள், எளிமையான வார்த்தைகளை உபயோகித்திருப்பார். அதே போல் நீங்கள் எளிய நடையில் உங்களுடைய கவிதையும் வாசித்தீர்கள் மகரிஷி பற்றி. மிக சிறப்பான எளிய உரை. நன்றி ஐயா.
நன்றி, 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 வணக்கம்.
வாழ்க வளமுடன். தற்போது கேள்வி பதிலுக்கான நேரம். அன்பர்கள் தங்கள் சந்தேகங்களை கேட்கலாம். கேள்வி கேட்க விரும்புபவர்கள் ஹேண்ட்ரைஸ் பட்டனை ஆன் செய்யுங்கள். நீங்கள் கேள்விகளுக்கு தயாராவதற்கு முன்பாக இன்றைய அறிவிப்புகள். இன்று மாலை 4:15 துரியதவம், 4:45க்கு 108 முறை உலக சமாதான வாழ்த்து, 4:55க்கு பிலாசபி என்ற தலைப்பிலே ஸ்கை ப்ரொஃபசர் பார்வதி பாய் அவர்கள் சிந்திக்க இருக்கிறார். நாளை மதியம் 2 மணிக்கு தமிழில் ஸ்கை ப்ரொஃபசர் விஜயலட்சுமி பத்மநாபன் அவர்கள் நாம் இன்று புதிதாய் பிறந்திருக்கிறோம் என்ற தலைப்பிலே உரையாற்ற இருக்கிறார். மேலும் நாளை மாலை 4:55ற்கு கன்னட மொழியிலே ஸ்ரீமதி வசந்தா அவர்கள் திங்கிங் பிளானிங் அச்சீவிங் என்ற தலைப்பிலே உரையாற்ற இருக்கிறார். அறிவிப்புகள் நிறைவு பெற்றன. ஐயா யாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணலைங்க. நிகழ்ச்சிகளை நிறைவு செய்து கொள்ளலாம்.
நன்றி, நன்றி,
நன்றி. மறுபடியும் நன்றிங்க. நிகழ்ச்சிகளை நிறைவு செய்வதற்கு முன்பாக மகரிஷியின் கவிதைகள் பற்றி நமக்கெல்லாம் உரையாற்றிய ஸ்கை அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் திருப்பதி அவர்களை மன்ற முறைப்படி வாழ்த்த கடமைப்பட்டுள்ளோம். நாம் அனைவரும் துரிய நிலைக்கு வந்துவிடலாம். இன்றைய தவம் மற்றும் சிறப்புரையாற்றிய ஸ்கை அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் திருப்பதி அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்தம் உடல் நலம் வாழ்க வளமுடன். அவர்தம் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்தம் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன். இன்றைய ஆத்ம சங்கம நிகழ்ச்சிக்காக இணைப்பில் இணைந்துள்ள அனைத்து மனவளக்கலை அன்பர்களும் அவர்களின் குடும்பங்களும் வாழ்க வளமுடன். கர்நாடக மாநிலத்தில் உள்ள அனைத்து தவ மையங்கள், அவற்றின் பொறுப்பாளர்கள், அவர்களின் குடும்பங்கள் வாழ்க வளமுடன். இந்நிகழ்ச்சி நடைபெற உறுதுணையாக இருக்கின்ற உலக சமுதாய சேவா சங்கம் கர்நாடக மண்டலத்தின் தலைவர் அவர்கள் வாழ்க வளமுடன். உலக சமுதாய சேவா சங்கம் கர்நாடக மண்டலத்தின் ஸ்மார்ட் துணைத் தலைவர் அவர்கள் வாழ்க வளமுடன். உங்களிடமிருந்து விடைபெறும் முன்பாக உலக நல வாழ்த்து. நாளை மீண்டும் 2 மணிக்கு இறையோடு இணையலாம் வாருங்கள். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும்.
கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.